அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, அரசு நிதி உதவியுடன் ஈரோடு மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், ஈரோடு கிழக்கு அரிமா சங்கம், கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியோர் இணைந்து நடத்தும்
வெள்ளாங்கோவில் அமரர் வி.என். முத்துசாமி முதலியார், அமரர் வி.ஆர். கங்காதர நாடார் ஆகியோர்களின் நினைவாக 26ஆம் ஆண்டு மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெறுகிறது.
முகாம் நடைபெறும் நாள் 17.8.2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 1ஆம் நாள். நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
நடைபெறும் இடம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, வெள்ளாங்கோவில்.
இந்த முகாமில் பங்கு பெறும் நோயாளிகளுக்கு கண்ணில் புரை உண்டாகுதல், மாறுகண், நீர் அழுத்த நோய், மாலை கண் நோய், சீழ், நீர் வடிதல், தூரப்பார்வை, கிட்டப்பார்வை ஆகியவைகள் இலவசமாக பரிசோதிக்கப்படும்.
முகாமிற்கு வருபவர்கள் தூய்மையாகவும் தெளிவான வீட்டு முகவரியையும் தொலைபேசி அல்லது மொபைல் எண்ணையும் ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி எடுத்துக்கொண்டு வரவும். குடும்ப அட்டை நகலை, அதாவது ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வரவும்.
ரேஷன் கார்டு ஜெராக்ஸ். கண்புரை உள்ள நோயாளிகள் முகாம் அன்றே 1 மணிக்கு மதியமே கோவை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு IOL lens, அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் கோவை போய் வர போக்குவரத்து செலவு அனைத்தும் இலவசம்.
நோயாளிகள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு 3 நாட்களுக்கு தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு தயாராக வரவும்.
அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நோயாளிகள் இருதய நோய், இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், ஆஸ்துமா உள்ளவர்கள் முன்னரே மருத்துவர்களிடம் சான்றிதழ் பெற்று வரவும். கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்பட்டு முகாம் நடக்கும் இடத்திலேயே குறைந்த விலையில் தரமான கண் கண்ணாடி வழங்கப்படும்.
மறவாதீர்கள், இம்மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் வெள்ளாங்கோவில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் 17.8.2025 ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 1ஆம் நாள் காலை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த முகாமை பயன்படுத்திக் கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அழைத்து மகிழும் ஈரோடு கிழக்கு அரிமா சங்கத்துடன் இணைந்து என்றும் மக்கள் சேவையில் VRG Palaninathan MA, Vellankovil.